இந்தியா எங்களை அடிச்சிட்டாங்க, அஜர்பைஜானில் குமுறிய பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப். பகல்காம் தாக்குதல் துரதிருஷ்டவசமானது, ஆனால் அதனை காரணமாக வைத்து இந்தியா தூண்டுதல் இல்லாமல் பொறுப்பற்ற முறையில் பாகிஸ்தானை தாக்கியது என்று அஜர்பைஜானில் குமுறியுள்ளார் அந்த நாட்டின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப். கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நம் நாடு பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை எடுத்தது. கடந்த மே மாதம் 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை 4 நாட்கள் ஏவுகணைகள் மூலம் நம் நாடு பாகிஸ்தானை குறிவைத்து தாக்கியது. இதில் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்களும் அழிக்கப்பட்டன. அதேபோல ராணுவ தளம், விமான தளங்கள் என்று முக்கிய 12 இடங்களில் பலத்த சேதமடைந்தன. ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலில் அழிந்த பயங்கரவாத முகாம்களில் 5 இடங்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்தன, 4 இடங்களில் பாகிஸ்தானில் இருந்தன. நம் நாட்டின் தாக்குதலில் கதி கலங்கிய பாகிஸ்தான் நம் நாட்டிடம் கெஞ்சியது, தாக்குதலை நிறுத்தும்படி கூறியது. இதையடுத்து மோதல் முடிவுக்கும் வந்தது. இருப்பினும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இன்னும் முடியவில்லை. பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் உடனடியாக உரிய முறையில் பதிலடி கொடுக்கப்படும் என்று நாடு எச்சரித்துள்ளது. இதற்கிடையே நம் நாடு நாடாக சென்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அந்த நாட்டின் பிரதிநிதிகள் இந்தியா எங்களை தாக்கிவிட்டதாக என்று கூறி குமுறி வருகின்றனர். முன்னதாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது துருக்கி மற்றும் அஜர்பைஜான் நாடுகள் நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவும் தெரிவித்திருந்தன. இந்நிலையில் தான் அஜர்பைஜானில் பொருளாதார ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு நடந்தது. இதில் ஷெபாஸ் ஷெரீப் பங்கேற்றார். அப்போது ஷெபாஸ் ஷெரீப் கூறியதாவது: இந்தியா தூண்டுதல் இல்லாமல் பொறுப்பற்ற முறையில் தாக்குதல் நடத்தியுள்ளது. பகல்காம் தாக்குதல் துரதிருஷ்டவசமானது. அதனை காரணம் காட்டி விரோதத்தை வெளிப்படுத்தும் வகையில் பிராந்திய அமைதியை சீர்குலைக்க இந்தியா செய்ய இன்னொரு முயற்சிதான் இது என்றும், ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை முடக்க ஆபரேஷன் ரைசிங் லயன் நடவடிக்கையை ஒரு நாடு தொடங்கியது. இது ஈரானை ஆக்கிரமிக்கும் செயலாகும். அப்பாவி உயிர்களை குறிவைக்கும் எந்த நடவடிக்கையும் பாகிஸ்தான் கண்டிக்கிறது என்று குமரியுள்ளார் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.